ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த வருடத்தின் தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், முக்கியமா எந்த நாளில் தைப்பூசம் வருகின்றது, விரதம் இல்லாமல் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, ஒரு நாள் விரதம் இருந்தால் எப்படி, ஒரு நாள் விரதம் கூட நாங்கள் இருக்க முடியாதுமா, ஆனாலும் நாங்கள் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. முருகப்பெருமானுடைய அற்புதமான விஷயங்களை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு பல வகையில் பலன் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவினை சொல்லலாங்க. Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு நிறைய முக்கியமான விரத நாட்கள் இருக்கலாம். இருந்தாலும் அதுல முக்கியமானது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தை மாதத்தன்று வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தோடு இருக்கின்ற இந்த நாள்ல தைப்பூச தின திருவிழாவாக நம்ம கொண்டாடுவோம். இப்படி நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்தா அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த நாள்ல முருகனுக்கு உண்டான முருகருடைய அம்சமாக இருக்கக்கூடிய வேல் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தைப்பூச திருநாள் ஏன் இவ்வளவு சிறப்பு, இந்த நாள்ல விரதம் இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும், விரதம் இருந்த பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு என்ன அப்படின்றதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் தை மாதத்துல சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச திருநாள் கொண்டாடுவோம். அதாவது இது தீமையை அகற்றி நன்மையை மட்டும் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உலகம் முழுவதும் இருக்கின்ற பக்தர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து பக்தியோட தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம மாதத்துல sashti திதி கிருத்திகை நட்சத்திரங்கள் வர நாட்கள்ல முருகன் வழிபாடு பண்ணுவோம். ஆனா இந்த தை மாசம் தைப்பூச தினத்துல வழிபாடு செய்தால் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நீங்க வழிபாடு செய்தால் கண்டிப்பாக கேட்டது அப்படியே கிடைக்கும். முருகப்பெருமான் தேவர்களுடைய சேனாதிபதி. சூரபத்மனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதி தேவிடமிருந்து முருகப்பெருமான் வாங் வேல் வாங்கிய தினத்தை தான் நம்ம தைப்பூச திருநாள் கொண்டாடுறோம். முருகப்பெருமானுடைய திருக்கையில இருக்கக்கூடிய வேல் ஞானத்தின் வடிவம். இது பிரம்ம ஞானத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். உலகத்தை தீய சக்திகளிடமிருந்து காத்து அனைவருக்கும் நன்மைகளை வழங்குவதற்காக பார்வதி தேவி வேல் என்னும் ஆயுதத்தை முருகப்பெருமானுக்கு அளித்தார் அப்படின்னு சொல்லலாம். இதனால தைப்பூச தின திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை பக்தியோட வழிபாடு செய்தீங்கன்னா கெட்ட கர்மாக்கள் ஏதாவது இருந்தா நீங்கும். அதே மாதிரி வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். விரதம் இல்லாமல் எப்படிமா வழிபாடு பண்றது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
தைப்பூசத்தில் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டுவதற்காக கிடைப்பதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் சில பேர் விரதம் இருப்பீங்க. இருபத்தி ஒரு நாள் சில பேர் விரதம் இருப்பீங்க. சில பேர் மூன்று நாட்கள், ஒன்பது நாட்கள், ஏன் ஒரே ஒரு நாள் கூட விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவீங்க. அந்த வகையில தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் எப்படி இருப்பது, ஒன்பது நாட்கள் விரதம் எப்படி இருப்பதுன்னு அந்த தகவலை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துட்டேன். தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் நான் முருகனை விரதம் இருந்து வழிபாடு பண்ணணுமா, இல்லை விரதமே அன்னைக்கு நான் இருக்க முடியலன்னா அந்த வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவடி எடுத்து வழிபாடு பண்ணுறவங்க, பால் குடம் சுமந்து வழிபாடு பண்ணுறவங்க, அலகு குத்தி வழிபாடு பண்ணுறவங்க, பாத யாத்திரையாக போயிட்டு வழிபாடு பண்ணுறவங்க அவர்களுடைய வேண்டுதல்களை இப்படி நிறைவேற்றுவாங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. நிறைவேறியவர்களுக்கு முருகனுக்கு பால் குடம் ஏந்தி சென்று அந்த பால் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு காலையிலேயே உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். இது எப்பொழுது வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச தினம் வருகின்றது. நீங்கள் விரதம் இருக்கலாம், முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் உணவு தவிர்த்துட்டு மாலை நேரத்தில் இல்லை பூஜை எப்பொழுது முடியுதோ அப்பொழுது உங்களுடைய விரதத்தை சுவாமிக்கு நெய்வேத்தியம்லாம் படைத்து விட்டு தீப தூப ஆராதனைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். நாங்கள் விரதம்லாம் இருக்கலாமா, அப்படியே வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அன்றைய தினம் அசைவத்தை தவிர்த்துக்கோங்க. உடல் தூய்மை மன தூய்மை ரெண்டுமே இருக்கணும். காலை மாலை ரெண்டு வேளையும் கோவிலுக்கு போயிட்டு வரணும். முருகனுடைய பாடல்களை பாடணும், மந்திரங்களை பாடணும், மனதார சொல்லி வழிபாடு பண்ணணும். கந்த sashti கவசம், கந்தகுரு கவசம், வேல் மாறல் இந்த மாதிரி அற்புதமான மகா மந்திரங்களை பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி மனமுருகி வழிபாடு செய்தால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் கந்தன். இந்த வருடம் தைப்பூச திருநாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் காலையில நாலு மணி நாற்பத்தி ஒரு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி தொடங்குகின்றது. இது பிப்ரவரி ரெண்டாம் தேதி காலையில் நாலு மணி நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதே போல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு மணி ஐம்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி ரெண்டாம் தேதி காலையில் ஒரு மணி ஒரு நிமிடம் வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. இதனால் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பக்தர்கள் விரதத்தை தொடங்கிடலாம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. பௌர்ணமி திதி, பூச நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து வர்றது பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் அன்றைய தினம் நீங்கள் விரதத்தை தொடங்குவதாக இருந்தால் அசைவம் சாப்பிடக்கூடாது. கோவிலுக்கு சென்று விட்டு அதற்கப்புறமா வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துக்கோங்க. ப உடல்நிலை சரியில்லாமா கர்ப்பிணி பெண்களாக இருந்தால், வயதானவர்களாக இருந்தால், இல்லை உடல் கோளாறுகள் ஏதாவது ஏற்கனவே அவர்களுக்கு இருந்தால் அவர்கள் விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க, சாத்வீக உணவுகளாக எடுத்துக்கோங்க, எளிய உணவுகளாக எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி அசைவம் அன்றைய தினம் தவிர்த்துக்கணும். காலை மாலை இரண்டு வேளையும் குளிக்கணும். முருகப்பெருமானுடைய படத்திற்கு சிவப்பு மலர்கள் வைங்க. செவ்வரளி மலர், செம்பருத்தி, வாசனையான மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதாவது நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தில் ஓம் சரவணபவ சரவணபவ என்ற ஒவ்வொரு அக்ஷரத்திற்கும் ஒவ்வொரு தீபமாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் நீங்கள் எது கேட்டு வேண்டுகின்றீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். தைப்பூசம் அன்னைக்கு விரதம் நாங்கள் இருக்க போகிறது இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. விரதம் இருக்க போகிறோமா, நாங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னா பால் பழம் சாப்பிடுங்க. இல்லை நாங்கள் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்க போகிறோன்னா அது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்குது. இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. முருகனுக்கு அபிஷேகத்திற்கு, வேலினுடைய அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. சந்தனம், பன்னீர், தேன், இந்த மஞ்சள், இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு ஏற்றங்கள் வாழ்க்கையில் கிடைப்பது உறுதி. தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீராத பகை தீரும், துன்பம் தீரும், இதிலிருந்து விடுபடலாம். உங்களுடைய உறவுகளுக்குள்ளே ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதுவும் நீங்கும், ஒற்றுமை இருக்கும், கணவன் மனைவி சண்டை நீங்கும், தீமைகள்லேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் பாதுகாப்பும் கிடைக்கும். எது கேட்டு விரதம் இருக்கின்றீர்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. அதனால் தைப்பூச நாள் அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியல, இருபத்தோரு நாள் விரதம் இருக்க முடியல, ஒன்பது நாள் விரதம் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்க இந்த ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து பாருங்களேன். அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்த பலனை கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம அனைவருக்குமே பெற்றுத் தருவார். அதனால் அனைவரும் முருகனை வேண்டி நம்மளுடைய தூய மனதோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அனைவரும் கமெண்ட்ல சரவண பவ டைப் பண்ணுங்க. முருகனே உங்களுடைய வீடு தேடி வருவார். அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.